ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். இப்போ பார்க்க போகிற ராசி எந்த ராசிக்குன்னு பார்க்கும் பொழுது மகர ராசிக்கு இப்போ நம்ம இந்த பலன்களை பார்க்க போகிறோங்க. இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்க போகுதா பாதகமான பலன்கள் கிடைக்க போகுதான்னு தலைப்புலேயே நான் சொல்கிறேன். ஏதாவது பிரச்சனைகளை நாம் சாதாரணமாக சந்திச்சிருந்தா தானே வந்து சாதகமாக பாதகமானு யோசிக்கிறதுக்கு. நாம தான் சந்தித்தது எல்லாமே பெரிய பெரிய பிரச்சனையாகவே இருந்துகிட்ருக்கு அப்படின்னு தான் நீங்கள் நினைக்கிறீங்க. கரெக்டு தாங்க, கொஞ்சம் நஞ்ச பிரச்சனை கிடையாதுங்க. காரணம் என்னென்னா சனி பகவானால் நீங்கள் பல இடங்களில் பாடாப்பட்டிருப்பீங்க. ஏழரை சனியில் பாதகங்கள் தாங்க உங்களுக்கு அதீதமாக இருந்துச்சு. நிறைய பிரச்சனைகளை சந்தித்தவர்கள் மகர ராசி. ஆனால் அவங்க அமைதியானவர்கள். எல்லா இடத்துலையும் ரொம்ப அமைதியாக இருப்பீங்க, எல்லாத்தையும் எளிமையாக எடுத்துக்குவீங்க, எளிமையாக பழகக்கூடியவர்களாக இருந்தாலும் சில சமயங்களில் உங்களையும் மீறி பிரச்சனை வந்ததுனால இது நாள் வரையிலுமே அதிலிருந்து உங்களால் வெளியே வர முடியல. ஏன்னா நிறைய பிரச்சனை பிரச்சனை அந்த ஒரு சுற்றி சுற்றி எந்த பக்கம் போனாலும் நமக்கு வந்து ரொம்ப தலைவலியாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது, என்ன நினைக்கிறதுனே தெரியல, எங்கேருந்து யார் என்னை வந்து பிரச்சனை கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரியே பல நாட்கள் உங்களுக்கு நகர்ந்து கொண்டே இருந்ததுங்க. இருந்தாலும் சமாளித்து வந்தது காரணம் என்னென்னா உங்களோட பொறுமை. நீங்கள் ரொம்ப பொறுமையாக இருந்து தான் பல இடங்களில் பல சிக்கல்களை இயல்பாகவே சமாளித்து வந்துட்டீங்க. இது நாள் வரைக்கும் எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் அந்த பொறுத்தார் பூமி ஆழ்வார்ன்ற மாதிரி உங்களுக்குள் இருந்த பொறுமை தாங்க இன்னைக்கு ஓரளவுக்கு உங்களை நிலைநாட்டி இருக்கு. இப்படிப்பட்ட மகர ராசிக்கு ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் தாங்க. மகர ராசிக்கும் கும்பராசிக்கும் ராசிநாதன் சனி பகவான் தான். ஆனால் இப்போ உங்களுக்கு உங்கள் ராசிநாதனே உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனையை கொடுத்ததுனால இன்னமுமே நீங்கள் வந்து கொஞ்சம் அதுலேருந்து வெளியே வந்தாலும் சரியான அமைப்பு இல்லாமல் தான் பாடாப்பட்டுட்டு இருக்கீங்க. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிநாதன் எப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயுள் தீர்க்கத்தை ஏற்படுத்தி கொடுக்குறவரே உங்கள் ராசிநாதன் தாங்க. சனி பகவான் யாருக்கெல்லாம் நல்லா இருக்கோ அவங்களுக்கு தொழில் நல்லா இருக்கும். முதல்ல தொழில் நல்லா இருக்கும். அதே மாதிரி உடல் ஆரோக்கியமும் அவரால் மாற்றங்கள் ஏற்படும், நல்ல விதத்தில் இருக்கும். அதே போல் ஆயுள் தீர்க்கத்தை ஆயுளை கொடுப்பவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் தான். அதனாலதான் எந்த ராசிக்காக இருந்தாலுமே சரி, பொதுவாகவே ஒரு ராசியில் சனி பகவான் எந்த இடத்துல இருந்து அமைப்புல இருந்து பார்க்குறாருன்னு பார்த்து தான் பலன் சொல்லுவாங்க. சனி பகவான் சரியான அமைப்பில் இருந்து பார்த்தால்தான் உடல் நோய் தீரும். இல்லைன்னா ஏதாவது உடல் பிணி வந்துக்கிட்டே இருக்கும். ரெண்டாவது ஆயுள் தீர்க்கம் உண்டாகும். அதெல்லாம் வந்து காரணம் என்னன்னா சனி பகவானுடைய அவருடைய கூர்மை அப்படித்தாங்க இருக்கும். அதே போல உங்களுக்கு வந்து சனி பகவான் மூலமாக பல நன்மைகள் ஏற்பட்டாலும் அதே அளவுக்கு உங்களுக்கு பிரச்சனையும் இது நாள் வரைக்கும் ஏழரையில் உங்கள் ராசிநாதனாகவே இருந்தாலும் உங்கள் ராசிநாதன் சரியில்லாததுனால தான் உங்களுக்கு மற்ற கிரகங்களோட பலன்களும் முழுமையாக கிடைக்கலங்க. ஏன்னா ஒரு கிரகம் சரியில்லைன்னா மற்ற கிரகங்கள் சப்போர்ட் பண்ணும், எப்பயுமே அப்படிதான் இருக்கும். இருந்தாலுமே ராசிநாதனே சரியில்லாத பொழுது ஏழரை சனியில் இருக்கும் பொழுது உங்களுக்கு மற்ற கிரகங்களோட பலனும் கிடைக்காத அளவுக்கு போயிடுச்சுங்க. அதனால தான் இது நாள் வரைக்கும் பல சிக்கல்களை சந்திச்சிட்டு வந்தீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மார்ச் இருபத்தி எட்டுல இருந்து சனி பெயர்ச்சி ஆச்சுங்க. சனி பகவான் மார்ச் இருபத்தி எட்டுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு விடுதலை கொடுத்துட்டு வந்து சனி பெயர்ச்சி ஆயிருக்கு. இப்போ ஏழரை சனி முடிஞ்சிடுச்சு. அப்புறம் இதுக்கு மேலேனா எனக்கு இந்த மூணு நாலு மாதமாக ஏதாவது மாற்றம் தெரியுதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் இருக்காத மாதிரி தான் பெரும்பாலான மகர ராசிக்கு இருக்குது. ஏதோ ஒரு சிலருக்கு தான் மாற்றம் டக்குன்னு தெரிஞ்சிருக்கும். ஒரு சிலவங்க இன்னும் அதே கவலையான கஷ்டமான இடத்துலயே தான் இருந்துக்கிட்டு இருக்க மாதிரியான ஒரு அமைப்பு இருக்குது. அந்த எண்ணங்கள் உங்களுக்குள்ள ஒரு பதட்டத்தையும் பயத்தையும் ஏற்படுத்திக்கிட்டே தான் இருக்குது. ஏன்னா பிரச்சனை வந்து ஒரு எட்டு ஒம்பது ஆண்டுகளாகவே அனுபவித்து வரும்பொழுது சங்கடங்கள் ஏதாவது சின்னதாக கொஞ்சமாக வந்தால் கூட நமக்கு பெருசாக தெரிகிற மாதிரியான எண்ணத்தோட ச சிலர் வந்து இன்னமும் ஒரு பதட்டத்தோடு இருந்துக்கிட்டு இருக்கீங்க மகர ராசியில். இப்போ அதே ராசிநாதனை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த மாதம் அதாவது ஜூலை மாதம் பெயர்ச்சி ஆகிறாருங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூலை பதிமூன்று வக்ர பெயர்ச்சி ஆகிறார். இது நாள் வரைக்கும் இது வரைக்கும் நேர்கொண்டு போயிட்டு இருந்தவர் இப்போ ஜூலை பதிமூன்றாம் தேதியிலிருந்து வக்ர பெயர்ச்சின்னா பின்னோக்கி நகர்வை ஏற்படுத்துவார். நேராக போன சனி பகவான் இப்போ பின்னோக்கி வரும்பொழுது உங்களுக்கு பலன் எப்படி கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா இது நாள் வரைக்கும் பட்ட பாடுகள் கஷ்டம் எல்லாம் அதிகமாக இருந்துச்சுன்னா இப்போ அப்படியே ஆப்போசிட்டாக நடக்கும். எல்லா விதத்திலும் உங்களுக்கு நன்மை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டமாக மாறும். ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் பிளான் பண்ணி வச்சுருந்ததா இருக்கலாம், ஏற்கனவே செய்யணும்னு நினச்சிருப்பீங்க, எதுவுமே முடியாமல் தவிச்சு போன நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே ஆப்போசிட்டாக வரும்பொழுது நல்ல பலன்கள் உங்களை தேடி வருங்க. ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கான மாற்றம் சரியான அமைப்பில் இருக்கும். ஏன்னா பழமொழியே இருக்கு பாருங்க, சனி பகவான் மட்டும் நல்ல இடத்துல இருந்து நல்ல பார்வையாக ஒரு ராசியை பார்த்தால் ஆண்டி கூட அரசனாவான்னு சொல்லிட்டு பழமொழியே இருக்கு. அது போலத்தாங்க. என்னங்க திடீர் ஒரே நாளில் எனக்கு மாற்றம் வந்துருமா, இந்த நான்கு மாதத்தில் மட்டும் எனக்கு மாற்றம் வந்துருமான்னு கேட்குறீங்க. நான்கு மாதங்கிறது உங்களுக்கு அந்த நான்கு மாதமாக இருந்தாலும் வரக்கூடிய காலங்களுக்கும் சேர்த்து தாங்க அந்த பலனை கொடுக்கும். இப்போ வக்கர பெயர்ச்சின்றது அந்த நான்கு மாதம் நான்கரை மாதங்கள், அதாவது நவம்பர் இருபத்தி எட்டு வரையிலும் வக்கர பெயர்ச்சியில தான் இருக்கார். வக்கரகதியில இருந்து பலன்களை கொடுத்துக்கிட்டு இருக்கார். அப்படி இருக்கும்போது டக்குன்னு ஒரு மாற்றம் உங்களுக்கு தெரியாம எப்படி போயிடும்? அந்த நான்கரை மாதத்திற்குள் உங்களுக்கு பல மடங்கு பிரச்சனைகள் தீந்துரும், நன்மைகள் ஏற்படும். முதல்ல தொழில் உங்களுக்கு நிறைய பேருக்கு தொழிலே இல்லாம போயிடுச்சு. வேலையை இழந்திருப்பீங்க. அப்படியே வேலையில இருந்தாலும் அது உங்களுக்கான வேலையா இருக்காது, உங்களுக்கு மனசுக்கு பிடிச்சிருக்காது. கூட இருக்கக்கூடியவர்கள் உங்களை வந்து வாழ விடாம ரொம்ப கஷ்டப்படுத்தக்கூடியவர்களுடன் இருக்க வேண்டிய சூழ்நிலையில இருந்தீங்க. குடும்பத்திலையும் சிக்கல் ஏற்பட்டிருக்கும். குடும்ப உறுப்பினர்களுக்குள்ள உறவுகளுக்குள்ள கூட நீங்க சந்திக்க முடியாத கஷ்டத்தெல்லாம் சந்திச்சிருப்பீங்க.
என்னடா இது, நம்ம உறவே நம்மளை நம்ம வந்து கஷ்டப்படுத்துதே, நம்ம கை விரலே நம்ம கண்ணை குத்துற மாதிரி இருக்கேல்லாம் ரொம்ப வருத்தப்பட்டிருப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அது அது அத்தனைக்கும் ஒரு மாறுதலாக இந்த நான்கரை மாதங்கள் உங்களுக்கு பலன் கிடைக்கும். தொழிலில் ஃபஸ்ட்டு மாற்றம் ஏற்பட்டுடுங்க. நல்லபடியான ஒரு செயல்களுக்கு இப்போ நீங்கள் ரெடி ஆகிக்கலாம். அதே போல் முதலீடு போட்டு நான் தொழில் தொடங்கலாமான்னா நிச்சயமாக தொடங்கலாங்க. ஏன்னா அடிமை தொழில் பெரும்பாலான மகர ராசி செய்ய மாட்டாங்க. அவங்க தனித்துவமாகத்தான் இருப்பாங்க, தனியாக முதலாளிகளாகத்தான் இருப்பாங்க. அவங்க வந்து கீழே வேற யார் கீழேயும் வேலை செய்யறதுக்கு விரும்பவும் மாட்டாங்க. அப்படி வேலை செய்தாலும் ஏதோ போயிட்டு இருக்க மாதிரி இருக்கும், மேல் நோக்கி பயணம் பண்ண முடியாது, மேலே உயர முடியாது. ஏதோ வந்ததுக்கும் சாப்பிட்டதுக்கும் தூங்குனதுக்கும் நிம்மதியாக இருந்ததுக்குன்ற மாதிரியான ஒரு அமைப்பு ஏற்படும். வளர்ச்சி பெரிய அளவுக்கு இருக்காது. அதே போல் பிள்ளைகளுக்கும் பெரிய அளவுக்கு நீங்கள் சேர்த்து வைக்கலாம் முடியாது. ஏன்னா அப்படி தான் இருக்கும். ஒரு எந்த வேலை செய்தாலும் மற்றவங்ககிட்ட வேலை செய்யும் பொழுது அவங்க உயர்வாங்க, நீங்கள் அதே இடத்துல இருக்க மாதிரியான ஒரு அமைப்பு. இதுவே தனித்துவமாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் சொந்த முயற்சி பண்ணி தொழில் தொடங்கினால் உங்களுக்கு வாய்ப்பு நல்லபடியாக நல்ல பலன் கிடைக்குங்க. உங்கள் பொருளாதாரம் எவ்வளோன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதன்படி நீங்கள் செயல்பட்டு மட்டும் பாருங்கள். கரெக்டான வழிவகை இருந்தால் உங்களுக்கு இந்த காலம் நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இல்லைங்க நான் இன்னும் கொஞ்ச நாள் வேலைக்கு போகணும், எனக்கான உரிய வேலை, நான் படித்ததுக்கான வேலையில் இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களாக இருந்தீங்கன்னா இப்போ மாற்றம் ஏற்படுத்திக்கலாங்க. உங்களுக்கு தகுதியான வேலை உங்களை தேடி வரும், அதற்கு தகுந்தாற் போல போங்க. அதே போல் இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அரசாங்க வேலைக்கு நீங்கள் வந்து எனக்கு எக்ஸாம் எழுதணும், தேர்வு எழுதணும் அப்படின்னு முடிவு பண்ணி வச்சுருக்கிறவங்க இப்போ நிச்சயமாக அதற்கு நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா உங்களுக்கு மாற்றம் ஏற்படும், உறுதியான வேலை கிடைக்கும். ஏன்னா அரசாங்க பணியில் இருக்கக்கூடிய பெரும்பாலானோர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரர்கள், மகர ராசிக்காரர்கள், தனுசு ராசிக்காரர்கள் தாங்க அதிகப்படியாக இருப்பாங்க. அவங்களோட ராசிநாதன் சப்போர்ட்ல அவங்க வந்து அரசாங்க பணி நிச்சயமாக கிடைச்சிரும். அதனால உங்களுக்கு வந்து இப்போ அந்த மாதிரியான அமைப்பு இருக்குதுங்க. நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய காலகட்டம். இதை நீங்கள் நழுவ விடாமல் அதை முயற்சி பண்ணுங்க. அதை முழு முயற்சி பண்ணி அதை படித்து எழுதும் பொழுது உங்களுக்கு பலன் நல்லபடியாக கிடைக்கும். அதே போல் அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருமண பாக்கியம் உண்டாகுதுங்க. வரன் தேடிட்டு இருக்கோம், எங்களுக்கு கிடைக்கல. அது பெண்ணாக இருந்தாலும் சரி மகர ராசியில், ஆணாக இருந்தாலும் சரி மகர ராசியில் நல்ல வரன், உங்களுக்கான வரன் கிடைக்கும். இது நாள் வரைக்கும் இருந்து வந்த சங்கடங்கள், மனக்கவலைகள், மனக்குறைகள் தீரத்துக்கான காலகட்டம் இது. மனக்குறை தீர்ந்தாலே போதுங்க. இறைவனிடம் பெரும்பாலானோர் அது வேணும் இது வேணும்னு கேட்டாலும் ஒரு சிலர் நல்ல அறிவாளியாக இருக்கக்கூடியவர்களை போய் பாருங்க. அவங்க என்ன கேட்பாங்கன்னா, கடவுளே என் மனக்குறையை மட்டும் தீர்த்து வைன்னுவாங்க. ஆனால் அவங்க அவங்க மனசுல ஆயிரம் வச்சிருக்கலாம், அத்தனையும் ஒரே வார்த்தையில சொல்லிடுவாங்க. இவங்க வந்து கேட்குறவங்க மற்றவங்க கேட்குறவங்க எனக்கு அதை கொடு இதை கொடுன்னு லிஸ்ட்டு போட்டு கொடுப்பாங்க. ஆனால் மகர ராசியை பொறுத்த வரையிலும் தெளிவாக போய் கேட்கக்கூடியவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா அவங்க தான். என் மனக்குறையை தீர்த்து வை, அவ்வளோதான், ஒரே வார்த்தையில் முடிஞ்சு போச்சு. அத்தனையும் இறைவன் பார்த்துக்குவார்னு ஒரு நம்பிக்கையில் சொல்லிட்டு வருவீங்க பாருங்கள், அதுதான் உங்களுடைய சிறப்பு. அதை போல் உங்களோட மனக்குறைகள் தீரக்கூடிய காலகட்டத்தில் தான் இருக்கிறீங்க. திருமண யோகம், படிப்பு, வேலை, அதே போல் குழந்தை பாக்கியமும் ஏற்படுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள், ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கிறவங்க, அதீத செலவு பண்ணிட்டு என்னால் ஒன்றுமே பண்ண முடியல, ஆனால் ஆண்டுகள் போயிட்டே இருக்குது, விரக்தியாக இருக்குன்னு ரொம்ப கஷ்டப்பட்டவங்க நிறைய பேர் இருப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பெரும்பாலான இருக்க அந்த மாற்றங்கள் ஏற்பட்டுரும். இயற்கையாகவே வந்து உங்களுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி பலன் கிடைச்சிரும். அன்றைக்கி ஒரு சந்தோஷம் ஏற்படும். இதெல்லாம் கிடைக்கும். கிடைச்சதுன்னா எனக்கு கமெண்ட்டில் போடுங்க, நீங்கள் சொன்னது சரிதான், எனக்கு இது நடந்திருக்குன்னு போட்டிங்கன்னா எனக்கு அதில் ஒரு சந்தோஷம். அதே போல் படிக்கக்கூடிய பிள்ளைகள் கொஞ்சம் கவனத்தோடு படிச்சிட்டிங்கன்னா இந்த எந்த மேற்கல்வி படிக்கணும்னாலும் இப்போ அறிவாளியாக படிச்சிருவீங்க. இந்த நான்கு மாதத்துக்குள் முடிவு பண்ணிக்கலாம். எந்த படிப்புக்கு போகணும், எந்த காலேஜுக்கு போகணும், எந்த ஊரில் படிக்கணும், எந்த வெளிநாடுக்கு போகணுமா, இல்லை இங்கே இருந்து செய்யலாமா, எல்லா வித பிளானையும் தெளிவாக முடிவு பண்ணக்கூடிய காலகட்டம் இந்த நான்கரை மாத காலகட்டம். நவம்பர் எட்டுக்குள்ளே ப இருபத்தி எட்டுக்குள்ளே எல்லாமே பண்ணிக்கலாம். ஜூலை பதிமூன்றிலிருந்து நவம்பர் இருபத்தி எட்டுக்குள்ளே எல்லா விதத்திலும் உங்களுக்கு பலன் கிடைச்சிரும். அப்படி இருக்கும்போது எதுக்குங்க தேவையில்லாமல் நீங்கள் வந்து டென்ஷன் ஆகிட்டு இருக்கீங்க? நடந்தது நடந்ததாகவே இருக்கட்டும். பழசை ஃபஸ்ட்டு நினைக்கிறதுலேருந்து வெளியே வாங்க. ஏன்னா ஏழரை சனிலேருந்து பாதிக்கப்பட்டு வெளியே வரும்பொழுது சாதாரணமாக இருக்க மாட்டீங்க தான், நீங்கள் வேற ஆளாக தான் வெளியே வந்திருப்பீங்க. அந்த மாதிரி இல்லாமல் மறுபடியும் உங்களோட சு சுய எல்லாமே உங்களுக்கானதாக நீங்கள் வரணும். பிரச்சனையை விட்டு வெளியே வரணும். அப்போ தான் எதிர்மறை எண்ணங்கள் உங்களை விட்டு விலகி நேர்மறை ஆற்றல்கள் உங்களை தேடி வரும். அது வரணும்னா ஃபஸ்ட்டு எதிர்மறை வெளியே போய் ஆகணும். அப்போ தான் நல்ல விதமான நல்லது நடக்கக்கூடிய காலகட்டத்தை நீங்கள் நல்லதை அனுபவிக்க முடியும். எனக்கு எதுவும் கிடைக்கல, நான் கஷ்டப்பட்டுட்டேன் கஷ்டப்பட்டுட்டேன்னா அந்த கஷ்டத்தையே நினச்சிட்டு இருக்கக்கூடாது. அதுவும் ஒரு குறிப்பிட்ட காலம்தான் இருந்து தான் போகும், கடந்துரும், எல்லாமே கடந்து தான் ஆகணும். இந்த நன்மையும் குறிப்பிட்ட காலங்கள் தான் இருக்கும். அதையும் நம்ம கடக்கணும், அதையும் நம்ம நல்லா முழுசாக அனுபவிக்கணும்னா பழசை ஃபஸ்ட்டு விட்டு ஒழிங்க. ஏன்னா புதுசு நமக்கு வேணும். அந்த காலகட்டத்தையும் நாம் நல்லபடியாக அனுசரித்து போனாதான் வருக்கட வரக்கூடிய காலங்களில் நம்மளோட பிள்ளைகளுக்கு நம்ம நிறைய நன்மைகள் செய்ய முடியும். அதனால் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நல்ல அருமையான காலகட்டங்க. இதை நீங்கள் தயவு செஞ்சு சொல்கிறேன், புரிதலோடு இருந்தீங்கன்னா நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கே தெரியும் அந்த பலன்லாம். கரெக்டாக முயற்சி பண்ணணும். எதை எதையெல்லாம் செய்யலான்றதை நீங்கள் யூகிச்சாலே போதும். நல்ல வரன் கிடைக்கும். அதே போல் உங்களுக்கு ஏற்ற வரன் கிடைக்கும். திறமையான ஒரு உத்தியோகம் கிடைக்கும். வேற வேலைக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வெளியூர் பயணம், வெளிநாடு பயணம் உங்களுக்கு சிறப்பு மிக்கதாக இருக்குது. அதே போல் நிறைய கோவில்களுக்கு செல்லக்கூடிய பாக்கியம் உங்களுக்கு இப்போ கிடைக்குதுங்க. ஆன்மீகத்தின் மீது அதீத அன்பு வரும். அதீதமாக எங்கேயாவது போயிட்டு வரலாம், கோவிலுக்கு போகணும் அப்படிங்கிற சிந்தனைகள் இருந்துக்கிட்டே இருக்கும். இயல்பான மாற்றத்திற்கு வரக்கூடிய காலகட்டம் இதுதான்.
அதே போல உங்களுக்கு குரு பகவான் ஆறாவது இடத்துல இருக்காருங்க. இது உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய காலகட்டம். இப்போ சனியும் குருவும் நட்பு கிரகங்கள் தாங்க. அதனால இவங்க ரெண்டு பேரோட சப்போர்ட் இருந்தாலே போதுங்க, உங்களுக்கு மாறுதல் ஏற்படும். ஆறாவது இடத்தில் இருந்து உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்குறாரு. நீங்க இனிமே தடகாத்திரமா எந்த முடிவு எடுத்தாலும் தைரியமா எடுக்கலாம், உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடியதா இருக்குது. ருண ரோண சத்ரு குருவா இருக்கிறதுனால யாரெல்லாம் உங்களுக்கு இது நாள் வரைக்கும் உங்களை படாத பாடுபடுத்தி உங்களை கஷ்டப்படுத்தினாங்களோ அவங்கள எல்லாம் நீங்க ஒரு வழி பண்ற மாதிரியான அமைப்பை குரு பகவான் கொடுக்குறார். ஒன்று விலக்கி விட்டுருவாரு, இல்லைன்னா நீங்க அவங்களுக்கு மேலே எழும்பி நிற்கிற மாதிரி இருக்கும். அவங்களால உங்களை ஒண்ணுமே பண்ண முடியாத சூழ்நிலைக்கு குரு பகவான் உங்களுக்கு சப்போர்ட் பண்றாருங்க. ஏன்னா எத்தனையோ மகர ராசிக்கு வேலை போனதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கூட இருக்கிறவங்களால நிறைய பேருக்கு வேலை இழந்திருப்பாங்க, தொழிலை இழந்திருப்பாங்க, சொந்த தொழிலே இல்லாமல் போயிருக்கும். நம்பி கொடுத்துருப்பாங்க, நம்பி செஞ்சிருப்பாங்க, கடைசியில கையை விரிச்சிட்டு போயிருப்பாங்க. இவங்க அத்தனை பழிகளையும் ஏற்றுக்கிட்டு அத்தனை பொருளாதார ரீதியாக நிறைய சிக்கல்களை சந்திச்சிருப்பாங்க. கோர்ட்டு கேஸ்ன்னு அலைஞ்சவங்க நிறைய பேராக இருக்கும். இந்த கூட இருக்கிறவங்களாலே பல இடங்களில் நீங்கள் அவதிப்பட்டிருப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சத்ருக்களை உங்களை விலக்கி வைக்க குரு பகவான் தயாராயிட்டார். எத்தனை பேரெல்லாம் உங்களை பாடாப்படுத்தினாங்களோ அவங்களாம் உங்களை பார்த்தாலே பயப்படுவாங்க. பார்க்கும் பொழுதே அவங்களுக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டமாக குரு பகவான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணார். அப்போ என்ன பார்த்தவொடனே பயப்படுறதுக்கு நீங்கன்னா சிங்கமா புலியா? அப்படி கிடையாது. அந்த போஸ்டிங் ஒரு இடம், நீங்கள் நல்ல இடத்துக்கு மாறுவீங்க. உங்களோட செயல்கள் எல்லாம் டேலண்டாக இருக்கும், வெற்றி அடைவீங்க, பொருளாதார ரீதியாக மேலோங்கி நிற்பீங்க. பண வரவு ஏற்படும் பொழுது உங்களுக்குள்ள ஒரு கான்ஃபிடென்ட் வரும். அந்த தைரியத்தாலே பல பேர் முன்னாடி நீங்கள் நிமிர்ந்து நின்னாலே உங்கள் கண்ணு முன்னாடியே நிற்க மாட்டாங்க, ஓடி போயிடுவாங்க, ஓடி ஒளிஞ்சிருவாங்க. அந்த மாதிரி. ஏன்னா இவ்வளோ நாளாக உங்களுக்குள்ள பிரச்சனைன்றதுனால நீங்கள் உங்களை சிந்திச்சுக்கிட்டே இருந்துட்டீங்க, நிமிர்ந்து யாரையும் பார்க்கல. இப்போ பார்ப்பீங்க பாருங்க, எல்லா விதத்திலும் உங்களை தொல்லை பண்ண அத்தனை பேரும் உங்களை விட்டு ஓடி போயிடுவாங்க. அதே போல் தீர்க்க ஆயுசும் கொடுக்குது, அதே அளவுக்கு உடல் ரீதியான பிரச்சனைகளும் தீருதுங்க. இந்த நாள் வரைக்கும் உடம்புல ஏதோ பிரச்சனை இருந்துக்கிட்டு நோய் இருந்துக்கிட்டு இருந்து பாடாப்பட்டவங்க நிறைய பேர். ஹாஸ்பிட்டல் செலவெல்லாம் எக்கச்சக்கமாக பார்த்துருப்பீங்க. ஒரு சிலர் நான் வீட்டுக்கே போக மாட்டேன், இதோட முடிஞ்சு போச்சு என் கதைன்ற அளவுக்கெல்லாம் பாடுபட்ட மகர ராசி நிறைய பேருங்க. ஏன்னா உடல் ரீதியான பிரச்சனை அவ்வளோ வந்துச்சு. அதே போல் மகர ராசிக்காரர்களின் தாய் தகப்பனுக்கு பெரும்பாலானோருக்கு பாடுபட்டிருப்பீங்க. அவங்கள வச்சுக்கிட்டு ஹாஸ்பிட்டலில் வச்சுக்கிட்டு அவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பீங்க. கடன்லாம் அதனால் அதிகமானவங்க நிறைய பேர். கடன் ஏதோ ஒரு விதத்தில் கடன் சுமை அதிகமாகவே இருந்துகிட்டு இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அதெல்லாம் குறையக்கூடிய காலகட்டத்தை உங்களுக்கு குரு பகவான் கொடுக்குறார். சனி பகவானும் குரு பகவானும் சேர்ந்து மகர ராசிக்கு இனி வரக்கூடிய காலங்களில் நல்ல பலன்கள் தாங்க இருக்குது. நடந்தது எல்லாம் நடந்ததாவே இருக்கட்டும் விட்டுடுங்க. நடக்கிறத மட்டும் எதிர்நோக்கி பயணத்துல பயணம் பண்ணுங்க. ஒரு சில முடிவுகளை தெளிவாக எடுக்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கிறீங்க. தெளிவாக எடுங்க. யாராவது இனிமே உங்ககிட்ட பிரச்சனை பண்றாங்க, உங்களை தொல்லை பண்றாங்கன்னா அதற்கு தகுந்த முடிவையும் நீங்க எடுக்கணும். உங்ககிட்டயே நெருங்காத அளவுக்கு பார்த்துக்கணும்.
ஏன்னா இனி வரக்கூடிய காலங்களில் எவ்வளோ சந்தோஷத்தை நீங்கள் அனுபவிக்க வேண்டிய காலகட்டம். ஏன்னா கஷ்டத்தையே காமிச்சிக்கிட்டே இருந்துட்டானே இறைவன், சாகிற வரைக்கும் நான் இப்படியே தான் இருப்பேனான்னு பெரும்பாலானோர் புலம்பந்தெல்லாம் இருக்குது. இப்படியெல்லாம் கிடையாதுங்க. இந்த காலத்தையும் நாம் அனுபவிச்சு தாங்க ஆகணும். சில விஷயங்களை நாம் நல்லா பார்க்கும் பொழுது நிறைய அனுபவங்கள் நமக்கு தெரியும். அப்போ அடுத்த கட்ட நகர்வு நமக்கு நல்லதாகவே இருக்கும். அதனால தான் பல இடங்களில் நான் சொல்கிறது அதே தாங்க. பிரச்சனை பிரச்சனை அந்த பிரச்சனையை நினச்சே நம்ம நகரக்கூடாது. அந்த பிரச்சனையிலேருந்து எப்படியெல்லாம் வெளியே வரீங்கன்னு பார்த்துக்கிட்டே வரும்பொழுது நல்லதுக்கு நம்ம எப்படி போகலான்னு அதுவே வழி கிடைச்சிரும் நமக்கு. இதுதாங்க வாழ்க்கை. எவ்வளோக்கு எவ்வளோ பொறுமையாக இருந்தீங்களோ அந்த பொறுமை உங்களை மேலோங்கி நிறுத்த வைக்குங்க. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் அவங்களோட குணமாகட்டும் அவங்களோட செயலாகட்டும் ரொம்ப நிதானமும் ரொம்ப பொறுமையோடும் இருக்கக்கூடியவர்கள். இவங்களால மற்றவங்களுக்கு எந்த விதத்துலையும் தொல்லையே நடக்காது. ஆனால் மற்றவங்களால இவங்க அவ்வளோ கஷ்டப்பட்டாலும் எல்லா இடத்துலையும் அந்த நிதானத்தோடு செயல்பட்டதுனால தாங்க இன்னைக்கு அவங்க மாற்றத்தை முழுமையாக இறைவன் கொடுக்குறார். நல்ல மாற்றத்திற்கான காலமாக உங்களுக்கு இறைவன் கொடுக்குறார். வரக்கூடிய காலங்கள் எல்லாம் உங்களுக்கு சிறப்பான காலமாக இருக்கணும்னா இந்த ஜூலை பதிமூன்றிலிருந்து நவம்பர் இருபத்தி எட்டுக்குள்ள வரக்கூடிய அத்தனை நாட்களையும் நீங்கள் சரியாக பயன்படுத்தி வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கான முயற்சியை மட்டும் பண்ணுங்க. எதிர்காலம் உங்களுக்கு வெளிச்சமான காலமாக இருக்குது, சுபிட்சமான காலமாக இருக்குது. இறைவன் அருள் முழுசாக உங்களுக்கு அனுகிரகத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்குதுங்க. எல்லாம் வல்ல இறைவன் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் உங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்மா ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.